நேத்து நான் டெலிவரிக்கு போயிருந்தேன். அங்கே வேலை செய்கிறாங்க அந்த அக்கா. அவங்களோட பொண்ணு வந்து லவ் பண்ணி ஒரு பையன் கூட போயிடுச்சு, வீட்டை விட்டு போயிடுச்சு போல் இருக்கு. அதாவது அவங்க காலையிலேருந்து தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க, கிடைக்கல. அப்புறம் இந்த அக்கா வேலைக்கு வந்துருச்சு. சரி எங்கேயாவது போயிருப்பா வந்திருப்பான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் விறு விறுன்னு வந்து அந்த அக்காவை இழுத்து போட்டு அடினா அடி, ஒரு அடி ரெண்டு அடி இல்லை, அடி அடின்னு அடிச்சுட்டு என்னடி வளர்த்துருக்கேன்னு. ஏங்க அவங்க என்ன சொல்லியா வளர்க்குறாங்க? அம்மா ஓடிப்போ, அம்மா லவ் பண்ணு, அம்மா இங்கே போயிடு அங்கே போயிடு சொல்லியாங்க. அதாவது திமிர்ல போறதுக்கு அந்த பொம்பளை என்னங்க பண்ணும்? அதை போட்டு அவ்வளோ அடிங்க, அடி அடின்னு அடிச்சு பாவம் கீழே ஜாக்கெட்லாம் கிழிஞ்சிருச்சு. கீழே விழுந்து அப்புறமா எந்திரிச்சு உட்காந்துச்சு. அந்த அக்கா நான் என்ன பண்ணுவேன், நான் எப்போ ஏன் மத்த ரெண்டு பேர் இருக்காங்க, ஆம்பளை பொ இன்னொரு பொண்ணு ஒரு பையன், அவங்களா இல்லையா, இது மட்டும் தான் இப்படி போயிடுச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. அப்புறம் கடைசியில பார்த்தா கூடுவாஞ்சேரியில இருந்து ஃபோன் பண்ணிச்சான். ஃபோன் பண்ணி எனக்கு யாரும் வேணாம், எனக்கு இவன் தான் நினைச்சா விட்டுறணும் அப்படி இருக்கிறதெல்லாம் போ, யாரும் வேணாம்னு போயிட்டு திரும்பி வரக்கூடாது, எம்மா என்னை அடிச்சிட்டான் எம்மா என்னை பிடிச்சிட்டான்னு வரக்கூடாது. பாவம் அந்த அக்கா பட்ட பாடு நேற்று தான் பார்த்தேன், அழுகையா வந்துருச்சு.